ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த வாரம் கடைசி நாள் 7வது நாளிலே இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தின் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இந்த பரிசுத்த வாரத்தில் கடைசியாக ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன். பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறார். இது ஆண்டவராகிய இயேசு சொல்றார், இயேசுவாகிய நான் அப்படின்னு சொல்றாரு. இங்க இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன், நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன். அப்ப நட்சத்திரம் என்றால் என்ன? ரொம்ப பிரகாசம் உள்ளதுதான் நட்சத்திரம். தூரத்தில் இருந்தாலும் இரவு நேரங்களில் அதை பார்க்கும் பொழுது நமக்கு மிகவும் அருமையா இருக்கும், பார்ப்பதற்கு அழகா இருக்கும். அது பிரகாசம் உள்ளது தான் நட்சத்திரங்கள். இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை எப்படி சொல்லுகிறார்? நான் விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன். இந்த விடிவெள்ளி எல்லா நட்சத்திரங்களை காட்டிலும் இந்த விடிவெள்ளி நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது இரவு நேரங்களில, இருட்டான நேரங்களில, இரவில் உண்டாகும் பயங்கரம், அப்புறம் இருளில் நடமாடும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சமயங்களில இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமாய் அதிக மற்ற நட்சத்திரங்களை விட அதிகமான பிரகாசமுடையதாய் காணப்படும். ஹல்லேலூயா. ரொம்ப அதிக நேரம் தன்னுடைய பிரகாசத்தை அது வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குது. அப்படித்தான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த போது அவருடைய பிரகாசத்தினால அவருடைய கல்லறையை அன்று காவல் காத்த சேவகர்கள் அந்த பிரகாசத்தினால அவர்கள் கீழே விழுந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறார். அவர் உயிர் தெழுந்த பிறகு அவருடைய வல்லமை, அவருடைய மகிமை, அவருடைய அளவற்ற அந்த ஜோதியின் பிரகாசத்தினால அநேகர் அந்த சேவகர்கள் பயந்து கீழே நடுங்கி ஓடினார்களாம். அநேகர் அவருடைய பிரகாசத்தை பார்த்தார்கள், அநேகர் அவருடைய பிரகாசத்தோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். அப்போ முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரகாசிக்கிற விடிவெள்ளி நட்சத்திரமா இருக்கிறார். ரெண்டாவது இந்த நட்சத்திரம் என்னதான், நீங்க ஏசாயா 14:12 பாத்தீங்கன்னா, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே.
ரெண்டாவது, முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லுகிறார். அவர் பிரகாசம் உள்ளவராய், உயிர்த்தெழுந்த மகிமைனா அவ்வளவு பிரகாசம் உள்ளவராய் இருக்கிறார். ரெண்டாவது, அவர் பிசாசானவனை வென்றதற்கு அடையாளமாக தான் இங்கே விடிவெள்ளி நட்சத்திரமாய் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை தெரிந்தெடுத்து அவர்களை 70 பேர்களை, அவர்களுக்கு பிறகு 70 பேர்களை அவர்களை அபிஷேகம் பண்ணி அதிகாரம் கொடுத்து, பிசாசுகளை துரத்துகிற அதிகாரத்தை கொடுத்து, குணமாக்குற வல்லமை கொடுத்து அவர்களை கிராமங்களுக்கு போய் நீங்க என்ன செய்யுங்க, அநேக மக்களை விடுவிக்குங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அனுப்பி அவங்க எல்லாம் போயிட்டு ஆண்டவருடைய நாமத்தினால, ஆண்டவருடைய அதிகாரத்தினால பிசாசுகளை துரத்தி குணமாக்கி திரும்பி சந்தோஷத்தோடு வரும்போது அந்த அதிகாரத்தை பற்றி ஆண்டவருடைய சொல்லும் போது அவர் சொல்லுவார், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். அப்போ இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் எதற்கு அடையாளமா இருக்குது? பிசாசானவனை வென்றதற்கு அடையாளமா இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அன்றைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது, தன்னுடைய ஜீவனை அந்த மரண தண்டனைக்கு, அந்த சிலுவையின் ஈன தண்டனைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது உலகம், மாமிசம், பிசாசை அவர் வென்றார். அல்லேலூயா. அதனாலதான் இங்கே அவர் விடிவெள்ளி நட்சத்திரம், பிசாசை வென்றதற்கு அடையாளமாக அவர் விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது, நீங்க தானியேல் 12:3 பாத்தீங்கன்னா, ஞானவானங்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துவர்கள் நட்சத்திரங்களைப் போலும் பிரகாசிப்பார்களாம். அல்லேலூயா. அப்போ இங்கு அந்த தானியேல் 12:3 எழுதப்பட்டிருக்குது. அப்ப நம்மை நீதிமானாக்குவதற்கும் நம்மை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்கும் அவர் சிலுவையில் தொங்கினார். அல்லேலூயா. நம்மை தேவனோடு ஒப்புரவாக்க வேண்டும், நம்மை நீதிமானாக்க வேண்டும். அதுதான் இந்த 22ஆம் அந்த வெளிப்படுத்த 22, இன்னும் நீதியை செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த 22ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தி இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. எதை குறிக்கிறதுனா, அநேக ஆண்டவர் நம்மை நீதிமானாக்குவதற்கும் தேவனோடு நம்மை ஒப்புரவாக்குவதற்கும் அவர் சிலுவையில் தொங்கினார். ஹல்லேலூயா. அதே காரியத்தை நம்மை செய்யும்படியாய், ஆமென், அவர் நட்சத்திரை போல எப்படி விடிவெள்ளி நட்சத்திரமாய் இந்த உலகத்துல வந்து அநேகரை பரிசுத்தவான்களாய் நீதிமான்களாய் மாற்றினாரோ, அதே போல நம்மையும் நம்ம அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாக, அந்த நட்சத்திரங்களாக நாம் மாறி மற்றவர்களை நீதிக்குள்ளாய், அல்லேலூயா, அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாய் சேர்க்கும்படி ஆண்டவர் நம்மையும் நட்சத்திரங்களை போல வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கடைசியாக, நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தல் 22:14 சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த தேவன் கடைசியாய் சொல்லுகிறார் என்னன்னா, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய நான் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன். அவைகளை சொல்லிட்டு அவர் சொல்றார், நான் உங்களோடு கூட இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல கடைசி மட்டும் ஆண்டவர் மரித்தாரு, உயிர் தெழுந்தார், பரலோகத்துக்கு ஏறிட்டாரு. விடிவெள்ளி நட்சத்திரமா ஏன் நம்ம சொல்றாருன்னா, நான் மரித்தேன், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன், இன்றைக்கு ஜீவனுள்ளவராய், இன்றைக்கும் ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனாய் உயிரோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறேன், நான் இன்றைக்கும் உங்களோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. அவர் நம்ம விட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் நமக்கு ஒரு பரிசுத்த ஆவியானவரை, தேற்றரவாளனை, நம்மை நடத்துகிற தேற்றரவாளன், சகல சத்தியத்திற்குள்ள நம்மை நடத்தும்படியாய் அவர் ஒரு தேற்றரவாளனை வைத்து விட்டு போயிருக்கிறார். அதனால அவர் சொல்றாரு, அதுதான் விடிவெள்ளி நட்சத்திரம். அவர் ஒரு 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 மனிதனுடைய நடத்துதல் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களை முடிவடையலாம். ஆனா நம்முடைய தேவன் அப்படி இல்லை. ஒரு தாய், தந்தை, பிள்ளைகள் எல்லாம் அவங்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மோடு இருப்பாங்க. ஆனா இந்த தேவன் என்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்மோடு இருக்கிறார். மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறார். மரித்த பிறகும் அவர் நம்மோடு கூட இருக்கிறது. அதுதான் விடிவெள்ளி நட்சத்திரம். அல்லேலூயா. இந்த 22ஆம் அதிகாரத்துல தேவன் பிதாவோடு இணைந்து ராஜ்யம் செய்வதை, அதாவது 1000 வருட அரசாட்சியில் அவர் பிதாவோடு இணைந்து ராஜ்யம் செய்வதை தான் இந்த 22ஆம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டு, அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாய் அவர் நம்மோடு இருக்கிறார். நம்மை பிரகாசியாய் நம்முடைய பிசாசின் கிரியைகளை நாம் அழிக்கும்படியாய் அவர் அழிச்சிட்டார். இன்னும் அதிகாரத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். அழிக்கும்படியாய் அவரோடு கூட அநேகரை நீதிக்குட்படுத்தும்படியாய் கர்த்தர் நம்மையும் விடிவெள்ளி நட்சத்திரமாய் வைத்திருக்கிறார். இந்த நாளிலே கூட நாம் நட்சத்திரங்களாக, மற்றவர்களை பிரகாசிக்க செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கிறவர்களாக, மற்றவரை தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்க்கிறவர்களாக, பிசாசின் கிரியைகளை அழிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாரா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஒரு வாரம் முழுவதும் ஆண்டவரே, பரிசுத்த வாரத்திலே ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே நாமங்களை குறித்து ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, பரிசுத்தம் உள்ளவர் அப்பா, சேனைகளின் கர்த்தர், இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமங்களை குறித்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாளிலே கூட விடிவெள்ளி நட்சத்திரமாகி இயேசு கிறிஸ்து எங்கள் உள்ளத்துல நீங்க பிரகாசிக்கிறவராய் இருக்கிறீங்க, எங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறீங்க ராஜா. நாங்களும் உம்மை போல பிரகாசிக்க இந்த உலகத்துல நீர் வாழ்ந்து பிரகாசித்து அநேக காரியங்களை செய்து கற்றுக் கொடுத்திருக்கீங்க ராஜா. அதே போல நாங்களும் நட்சத்திரங்களை போல பிரகாசிக்க, ஒளி வீச, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வர, அநேகரை நீதிக்குட்படுத்த ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய வருகையில உம்முடைய ராஜ்யத்துல சேர்க்க, புதிய வானம் புதிய பூமியில நாங்கள் பங்கடைய ஆண்டவரை எங்களையும் விடிவெள்ளி நட்சத்திரமாய் நட்சத்திரங்களாய் மற்றவர்களை இயேசுவுக்கு நேராய் வழிகாட்டுகிற நட்சத்திரமாய் என்றுக்கு சாஸ்திரிகள் இயேசு இருந்த இடத்துல அந்த நட்சத்திரம், அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் அவர்களை கொண்டு போனது. ஆண்டவரை ஸ்தலம் இருக்கிற கிறிஸ்து இருக்கிற ஸ்தலம் வரைக்கும், அவர் எந்த இடத்துல பிறந்திருக்கிற அந்த ஸ்தலம் வரைக்கும் கொண்டு போனது போல நாங்களும் அப்பா, நாங்களும் ஆண்டவரே நீர் இருக்கிற ராஜ்யத்தில் அநேக ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்க எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.